டாஸ்மாக் ஊழியர்களை கண்டித்து திருப்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம். அனைத்து உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தேனி ராஜா முகமது கண்டன உரை நிகழ்த்தினார். திருப்பூரில் செய்தி எடுக்க சென்றால் தொடர்ந்து செய்தியாளர்கள் மீது பொய் புகார் கூறும் டாஸ்மாக் ஊழியர் மற்றும் டாஸ்மாக் தொழிற்சங்கங்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து உழைக்கும் பத்திரிகையாளர் சங்கம் தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தேனி ராஜா முகமது கண்டன உரை நிகழ்த்தினார். மேலும் பொய் புகார் கொடுத்த ஊழியர்கள் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தமிழகம் முழுவதும் இப்போராட்டம் தொடரும் என அனைத்து உழைக்கும் பத்திரிகையாளர் சங்க தமிழ்நாடு பொதுச் செயலாளர் தேனி ராஜா முகமது தெரிவித்தார்.
தமிழக அரசு, தமிழக அரசு, உறுதிப்படுத்து, உறுதிப்படுத்து, செய்தியாளர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு, பத்திரிகையாளர்களுக்குள் பாகுபாடு பார்க்காதே, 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 செய்தியாளர்களுக்குள் பாகுபாடு பார்க்காதே. போராட்டம் இது போராட்டம், செய்தியாளர்கள் போராட்டம் தொடரும். இந்த போராட்டம் தொடரும். இந்த போராட்டம் அரசு நடவடிக்கை இல்லை என்றால் தொடரும் இந்த போராட்டம்.